பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பருத்தி வயலில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், இது என்னென்னா மகாகனி. இது கரெக்டாக வந்து தென்னை மரத்துக்கு இடையில தான் வைக்கணும். வச்சோம்னா இந்த மரம் வந்து ஒரு எப்படி இருந்தாலும் வந்து மூணு வருஷத்துக்கு சர சரன்னு சர சரன்னு வளர்ந்துடும். பாருங்கள், இந்த மூணு வருஷத்தில் வளர்ந்ததை பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மகாகனி மூணு வருஷத்தில் வளர்ந்துச்சு. இது ஒரு ப பதினஞ்சு அடி இருக்குது மூணே வருஷத்தில். ஏன் இருக்குன்னா இது நீர் வரத்து அதிகமாக இருக்கும். ரெண்டாவது நாங்கள் பருத்தி எதுக்கு போடுறோன்னாவே இந்தமாரி மரத்துக்காக தான் போடுறோம். பாருங்கள், வயலை சுற்றி வெறும் தென்னம்பிள்ளை தான் வச்சுருக்கோம். பாருங்கள், இதேமாரி வச்சுக்கிட்டு வந்தால் நம்ம வெட்டலைனாலும் நம்ம பிள்ளைகள் வெட்டும். அவங்களாம் வந்து தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லாமல் அந்த மரம் வெட்டி விற்கும் போது ஒரு லட்ச ரூபா ஒரு ம ஒரு மரம் ஒரு லட்ச ரூபா வரும், ரெண்டு லட்ச ரூபா வரும். அப்போ அவங்களுக்கு ஏதாவது பயனடையும். அதேமாரி எல்லோரும் மறந்துடாமல் விவசாய விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் போடுற வீடியோலாம் நிறையா வரும். பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறையா புது புது வீடியோலாம் போட்டுக்கிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.